குமரிக்கடல் இருந்திருந்தா இப்படிதான் இருந்திருக்கும்னு சமூக வலைத்தளங்கள்ல இந்த ஒரு வீடியோ ஷேர் ஆகிட்டு இருக்கு. இன்ஸ்டாகிராம்ல ஜே பிரின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜெயபிரபாகரன் அவர்கள் தான் AI மூலியமா இந்த ஒரு வீடியோவை உருவாக்கியிருக்காரு. இதுல பார்த்தீங்கன்னா குமரிகண்டம்ன்றது நம்ம பேர்ல தான் கேள்விப்பட்டிருப்போம், நம்ம யாருமே பார்த்ததில்ல. ஆனா அது இருந்திருந்தா இப்படிதான் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த ஒரு வீடியோவை தயாரித்திருக்காரு. இதுல பார்த்தீங்கன்னா கடலுக்கு அடியில அப்படி நிறைய கோவில்களும் அம்மன் சிலைகளும் நிறைய சிலைகளும் தமிழனுடைய பெருமையா இருக்கக்கூடிய அந்த கோட்டைகளும் இந்த ஒரு கடலுக்கு அடியில மூழ்கியிருந்தா இப்படிதான் இருந்திருக்கும் அப்படின்னு பிரமிப்புக்குள்ளாக்கி இருக்கு. அது மட்டும் இல்லாம குமரிகண்டம் பலாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இருந்ததாகவும் அதன் பிறகு அப்படி கடலுக்குள்ள இது முழுகிட்டதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம தமிழர்கள் பலரும் அந்த ஒரு இடத்துலதான் வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. எனவே அந்த ஒரு கோட்டை, அந்த ஒரு பிரம்மாண்டத்தை நம்ம யாருமே இதுவரைக்கும் கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பிரம்மாண்டத்தை AI மூலியமா உருவாக்கியிருக்காரு. இந்த ஒரு வீடியோ பார்க்கும்போது பலரையும் பிரமிப்புக்குள்ளாக்கி இருக்கு. இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.